ரோடு வழியாக தான் போகும், எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோடு வழியாக தான் புனித நீர் ஆற்றை எடுத்துகிட்டு வர எல்லா கோவில் கொடை ஊர்வலமும், கிருஷ்ண ஜெயந்தி ஊர்வலமாகட்டும், பஜனை ஊர்வலமாகட்டும், இதெல்லாம் எல்லாமே தெரியும். எல்லா ஊர்வலமும் போகிறதும் துக்க நிகழ்வுடைய இறுதிச்சடங்கு ஊர்வலம் போகிற ஒரே தெரு எங்கள் தெரு தான். அப்படிப்பட்ட தெருவில் ரெண்டாயிரத்தி எட்டில் போடணுங்கிறது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சொல்லும்போது வந்து நாங்கள் நபார்டில் கொடுத்துருக்கோம், ரோடு கண்டிப்பாக வந்துடும், போட்டுருவோம் அப்படின்னாங்க. இது கிட்டத்தட்ட ஆறாம் மாதத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் பொறுத்துட்டு மறுபடி இருபத்தி ரெண்டு ஒம்பதுல கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் ரோடு போடுவீங்கன்னு.
இருபது நாளுக்குள்ள எல்லாம் ப்ராசஸ் முடிஞ்சிடும்.
சரி, நம்ம இன்னும் ஒரு மாசத்துல தேர்தல் வந்து உறுதியாக பிப்ரவரி லாஸ்ட்டுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது.
அதுக்கு அதுக்கு பிறகு எதுவும் பண்ண முடியாது.
நபார்டு பேசலாம்.
அதுக்கு முன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு அசூரன்ஸு.
சார், இப்போ ஏஎஸ் போயிருக்கா எப்படி? இப்போ இல்லை, தகவல் போயிருக்குன்னா ஏடி ஆஃபீஸ்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கா இல்லை எப்படி?
தபால் போயிட்டு அது கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு
இது சம்மந்தமாக ஏடி என்ன சொல்லுது, என்ன சார் சொன்னாங்க?
இருந்து வந்துருக்கும் நேரத்தில் ஒவ்வொரு வண்டி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, நபார்டு வந்துடும் அப்படின்னு பேசினாங்க. நேற்று மீட்டிங்கும் பேசினாங்க. நேற்றுக்கு பஞ்சாயத்து மீட்டிங்கில் வந்துடும்
ம் சார், தாசில்தார் சார், இருபது நாளில் வந்துருங்க. அப்படி அதிகபட்சம் இருபது நாள், நாங்கள் கூட பத்து நாள், ஒரு மாசத்துல எங்களுக்கு ரோடு போடுறதுக்கு வேலையை முடிச்சு ஒரு அசூரன்ஸ்னா எழுதி கொடுங்கன்னு சொல்லுங்க, அவ்வளோதான் சார்.
இல்லை, அதெல்லாம் கண்டிப்பாக நான் ஏடிடி நான் ஏடிடி இது சம்மந்தமாக நான் பேசியிருக்கேன்.
அவ்வளோதான் சார்.
ஆமாம், நீங்கள் நபார்டுன்னு கூட சொல்ல வேண்டாம், எங்களுக்கு ஏதாவது
ஆமாம்
கொடுத்தா போதும்.
சார். நாங்கள் இப்போ சார், அதாவது நாங்கள் வந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி இன்னைக்கு சாயந்தரத்துக்கு இது பண்ணியிருக்கோம்.
பஞ்சாயத்து.
இப்போ அவர் அந்த சிட்டிங் கவுன்சிலர் அங்கே உள்ள ஊர் மக்கள்கிட்ட போய் அவர் சொல்ல போகும்போது எங்களுக்கு இந்த அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இவ்வளோ நாளைக்கு அந்த ரோடை போட்டோன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் வாபஸ் வாங்கிறோங்கிற தகவல் தான் நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு அவர் வேலைங்களை ஒரு மாசத்துல இன்னும் கூட அது போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எலெக்ஷனுக்கு முன்னால் அந்த வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான் சார்.
என்ன என்னுடைய கோரிக்கையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுது.
எங்களோட கோரிக்கை அவ்வளோதான்.
அதான் எயிட்டீன் இயர்ஸ் ரோடு போட போட்ட தீர்மானம் தான். நம்ம மக்களுக்காக செய்யறதுக்காக இருக்கோம். நம்ம தீர்மானம் போட்டு அதை குறைச்சிட வேண்டியதுன்னு சொன்னேன். இதெல்லாம் முடியாது, எல்லா இடத்துலையும் வாங்குவாங்க. நான் ஒரு இடத்துல வாங்கலாங்கிறேன். எட்டு கோடி நாற்பத்தொரு லட்ச ரூபா ஃபண்ட் வந்திருக்கு, அதை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ஏழை எளிய மக்கள் கனெக்ஷன் போகிறோம்னா மோடி திட்டத்தில் இது ஒரு உதவியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க கனவு நிறைய பேர் குடிநீர் கனெக்ஷன் எடுக்க கஷ்டப்படுறாங்க சார். இது ஒரு வாய்ப்பாக போச்சு, அதை பயன்படுத்தி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாங்கின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை முடியாதுன்னாங்க. நான் அப்போ சரி.